ஓகே, கெட்டிக்காரா விடணும். உங்களை கொண்டு சொல்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இது செய்யக்கல என்ன செய்யணும்னா, இந்த கையை நீங்கள் தூக்கி பிடிக்கக்கூடாது, அதை அப்படியே சோற விடணும். சரியோ? அப்படியே லேசாக விட்டுறணும். அப்போ நீங்கள் லேசாக இப்படி இருந்திருந்தா ரெண்டாவது இந்த அசைவு தெரியும். அப்போ கையை நாங்கள் இப்படி தூக்கி பிடிச்சால் ரிலாக்ஸ் ஆகிடலாம். ஐயோ, அதை நீங்கள் தான் அதை ஃபீல் பண்ணி செய்யணும். அ- அதுதான் அந்த மெடிடேஷன் சரியான பிரயோசனம் இல்லோ.
ஆம்.
அப்ப அதுக்கு என்ன செய்யணும்டா, இப்படியே லேசாக விடணும். இப்படியே தூக்கி பிடிச்சு கூடாது. முழங்குது.
ஓம் டீச்சர்.
ஆம்.
இப்படி இப்படியே லேசா விட்டுட்டு அப்படியே அந்த தொங்க விட்டா இப்படி இப்படி கையாடும் இல்லோ,
ஆம்.
அந்த மாதிரி அப்படியே லேசா விட்டுட்டு அப்படியே இ- இது அப்படியே லேசா போகணும். அப்ப எனக்கெல்லாம் இப்படி செய்யக்குள்ள இதுல அந்த நர்வ்ஸ் எல்லாம் அப்படியே தெரியும். அதுன்ற ஆக்ஷன். நீங்க இப்படி என்ற நிக்க கூடாது. உடம்பு சரின்னு சொல்றேன்.
ஓம் டீச்சர்.
ஆம்.
அப்படி என்று சொல்லிக்குள்ள ரிலாக்ஸ் இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சி பாருங்க ஒருக்கா. இப்படி இப்படி என்று நிற்காமல் இப்படி அப்படியே லூஸா விடுங்க. அப்படியே எந்த ஒரு இதுவும் இல்லாம இருக்கணும். சரியோ? அப்படி எதுவும் தெரியுது உங்களுக்கு? இப்படி பிடிக்க இல்லையே முதல்ல.
ஆம்.
ஓம் டீச்சர்.
பிடிச்சு கொண்டு மூச்சு விடுங்க. அப்ப பாருங்க, என்ன பாருங்க இப்படி போகுதுன்னு. அப்படியே ஃபுல்லா மூச்சை வெளியில விட்டுருவோம். அப்போ உங்களுக்கு அந்த அடி வயிற்றுல அப்படியே எக்குப்படும். அழகோ மூச்சை எடுத்து போடு ரெண்டு ஃபுல்லா கொண்டு போடணும் வெளியில. ரெண்டாவது தான் நாங்கள் நல்லா இருக்கும். எனக்கு நீங்க சும்மா செய்கிற நீங்கள்கிட்ட நான் டீச்சர் அப்படித்தான் செய்கிறேன். நான் ஏன்டா நானும் நீங்கள் அப்படி உங்கள் நீங்கள் அதை உணரணுன்றதுக்காக சொல்றேன். சரி, ஏன்னா டீச்சருக்கு அது உண்மையான ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறது. ஐயோ, அப்போ அவருக்கு திருப்பி இப்போ செய்து பாருங்க. சொன்னது போல அப்படியே லேசா, அ- அதாவது நீங்க நீங்கள் உங்களே அப்படி தாங்கி பிடிக்கக்கூடாது. அப்படியே லேசா விடும். ஐயோ. விட்டுட்டு அப்ப நீங்க மூச்சு எடுக்கக்குள்ள உங்களோட ஸ்டொமக் இல்ல போய் அங்க இருக்கணும். அந்த நீங்க மூச்சு விடைக்குள்ள அங்கே இருந்து அந்த ஆக்ஷன் வரும். முழங்கிக்கும். அப்ப இருந்து
ஆம்.
ஓகே, கண்ணை திறங்கோ, கும்பிடுங்கோ. தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சரி, நீங்க அந்த ரெஸ்பிரை பண்ணிக்குள்ளேயப்போ என்ன செய்யணும்டா, அந்த மூச்சை உள்ளுக்குள்ள எடுத்து போட்டு அப்படியே ஃபுல்லா விதை பண்ணணும். ஃபுல்லா மூச்சு எல்லாத்தையும்
இது பண்றது
வேண்டா, வெளியில அப்படியே விட்டுறணும் கஷ்டப்பட்டு. ஒரு கண்ணை மூடிக்கொண்டு என்ன கண்ணை திறந்து கொண்டு இப்ப சொல்லுங்க செய்வா. ஃபுல்லா விடணும் அப்படி லேசா. தெரியுதா அப்படி? அதே போல ஃபுல்லா மேக்சிமம் எடுக்கணும். ஃபுல்லா வெளியில விட்டு எம்டி ஆக்கி போட்டு ஃபுல்லா எடுத்து மேக்சிமமா எடுக்கணும். இருக்க கண்ணை நிமிர்ந்து கண்ணை முழிச்சு கொண்டு சொல்லுங்க, செய்யுங்க பாப்போம். முதல் விதை பண்ணி கூட தொடங்குங்க. ம், இப்ப மூச்சை உள்ளுக்கு எடுங்கோ.
என்ன இருக்கும் விளங்கிச்சு? விதை ஃபுல்லா எம்டி ஆகும். எடுத்து போட்டு திருப்பி மேக்சிமமா எடுக்கும். ஆக்சிஜன் தானே போகுது அதுக்குள்ள. எ- எ- என்ன என்ன போகுது?
ஆம்.
ஆக்சிஜன்.
ஆக்சிஜன்.
அப்ப அந்த ஆக்சிஜன் உங்களுக்கு தேவையான, மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் உங்களுக்கு போகுது. விளங்கிச்சு? அப்ப மூளை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக்சிஜன் இல்லாதெல்லாம் கணக்கு வருத்தங்கள் வருது. நாங்கள் சுவாசிக்கிறதுக்கு என்ன தேவை?
ம்.
ஆக்சிஜன்.
Oxygen.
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 Oxygen தான் தேவை.
தேவை.
அது ஃபுல்லா நீங்கள் விதை பண்ணக்குள்ள என்ன வெளியில போகுது? கூடாத வாயு, கார்பன் டை ஆக்சைடு. சரியோ? அப்ப நாங்க சுவாசிச்சு வந்த கழிவு வாயு வெளியில போகுது. அப்ப அதை நீங்க விதை பண்ணி ஃபுல்லா கம்ப்ளீட்டா வெளியில விடுவோம். அது பிறகு வெளியில இருந்து இருக்கிறது, வெளியில இருந்து என்னத்தை உள்ளுக்கு எடுக்கிறோம்?
Oxygen.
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 அதை மேக்சிமம் உள்ளுக்குள்ள கொண்டு கொண்டு போனா தான் அங்க மூளை எல்லாத்துக்கும் அந்த ஆக்சிஜன் போகும். சரியோ? அதனாலதான் டீச்சருக்கெல்லாம் அப்படி செய்யக்குள்ள அது கூட தான் டியூஷன் கொடுக்கக்கூடியதா இருக்குது. ஆக்சிஜன் எல்லா இடம் மூளைக்கெல்லாம்
போறது.
போகும்.
போகும். அப்ப அதுக்கு தான் மேக்சிமம் அதுதான் அப்ப அப்போ செய்கிறது. விளங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
ஓ.
அப்ப சரி, நாங்க இப்ப தொடங்குவோம். அப்ப நெக்ஸ்ட் டைம் நான் சொல்ல தேவையில்லை, நீங்க அப்படித்தான் செய்வீங்க. என்ன செய்வீங்க? தொடங்கியக்குள்ள இதே பண்ணிட்டு தான் தொடங்கணும். தொடங்கியக்குள்ள என்ன செய்யணும்? முழுதையும் வெளியில
விட்டுட்டு தான் தொடங்க வேணும்.
விட்டா
விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா உள்ளுக்குள்ள எடுத்து மேக்சிமம் வரையும் கொண்டு போட்டு, அப்ப கு- அப்படியே ரெண்டே ஒரு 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 செகண்ட் ரெண்டு செகண்ட் வச்சிருக்கலாம். என்ன சொல்லுவோம்? அப்ப போன ஆக்சிஜனை என்ன செய்யணும் சொல்லுவோம்?
வெளியே.
வெளியில விடணும்.
ஆ.
No, போன ஆக்சிஜனை என்ன செய்யணும்? நீங்கள் உடனே விட்டுட்டால் போன ஆக்சிஜன் உள்ளுக்குள்ள எல்லாம் போகாது, எல்லா இடத்துலயும் போய் தேடி வராது. நீங்க எடுத்த ஆக்சிஜனை கொஞ்ச நேரம் வச்சிருந்தா மூளை அங்க இங்க இங்க எல்லா இடத்துக்கும் நரம்புகளுக்குள்ளால போகும். அப்ப எடுத்த மூச்சை ஒரு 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 செகண்ட் ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வச்சிருந்துட்டு, அப்ப போன இடமெல்லாம் ஆக்சிஜன் எல்லா இடம் போய் அதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில கொண்டு வரும். அப்ப வெளியில நீங்கள் திருப்பி மூச்சு விடைக்குள்ள அப்ப கொஞ்சம் ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வச்சுட்டு வெளியில விட்டீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லா விதை பண்றது. இதுதான் அப்போ அது இந்த மெக்கானிக் மெக்கானிசம் முளைச்சு. இதுதான் மெடிடேஷன். அப்ப அதை எங்களோட யார் இதை கண்டுபிடிச்சிருக்கணும்? இந்த சயின்ஸ் எல்லாம் வர முதலே எங்களோட சமயத்துல கண்டுபிடிச்சிருக்கணும். அதுதான் மெடிடேஷன், தியானம்னு சொல்லிச்சோம். ஆனா இப்ப எங்களுக்கு கொஞ்சம் சயின்ஸ் தெரிகிறபடியால் அந்த லாஜிக் எங்களுக்கு விளங்குது. சரியோ? அப்ப நாங்கள் இது சமயமண்ட ரீதியா செய்யா செய்கிறோம், அதாலதான் நாங்க செய்ய பழகினாங்கள். ஆனால் இப்ப எங்களுக்கு சயின்ஸ்லயும் அதை விளங்குது. அப்ப சயின்ஸ சமயம் கண்டுபிடிச்சதோ சமயத்திலிருந்து சயின்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
சமயம்.
சயின்ஸ் சமயம் கண்டுபிடிச்ச.
ச- சமயத்துல வந்த விஷயத்தை அவன் ஆராய்ஞ்சு பார்த்தது. இப்ப மெடிடேஷன் செய்தா போல இப்ப இது கொஞ்சம் படிச்சுட்டு வந்தா போல இதே நீங்க செய்யணும், இதுல என்ன விசேஷம் இருக்குன்னு கண்டுபிடிச்சது.
முழங்கிச்சு. அப்ப உலகத்திலே முதல் அந்த எங்களோட நம்பிக்கைகள் தான், சமயத்தின் நம்பிக்கைகள் தான் பிறகு விஞ்ஞானிகள் ஆராய்ஞ்சு
பார்த்திருக்கிறேன்.
கண்டுபிடிச்சு.
பார்த்திருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த ஆக்சிஜன் எல்லாம் அவைக்கு தெரியாது, அந்த காலத்துல அவைக்கு தெரியுமோ?
இல்ல டீச்சர்.
இல்லை.
இல்ல.
அப்ப அதெல்லாம் பிறகு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு. முழங்கிச்சோ. அப்ப இதை நீங்க செய்வோம்.
ஓ டீச்சர்.
இப்ப என்னத்தை நாங்க படிக்க போறோம்னு சொல்லி சொன்னால், முதல்ல என்ன படிச்ச நாங்கள்? இனி திருக்குறளுக்கு வரோம். இப்ப உங்க வர போறோம்
திருக்குறளுக்கு.
திருக்குறள்.
திருக்குறளுக்கு. திருக்குறள்ல அஹ், ஈ என்ன முதல் படிச்ச நாங்கள்? ஈகையோ ஒப்புரவு?
புகழ்.
ஒப்புரவு.
அ
அப்போ அதுகளால வந்ததுதானே
ஒப்புரவு.
ஈகை.
புகழ்.
ஓ டீச்சர்.
ம்.
இப்ப അതിന്റെ கண்டினியூஸா போக போறோம், சரியோ? அப்ப முதல் ஒப்புரவு செய்தோம்.
ஓ டீச்சர்.
ஒப்புரவுல இருந்து கொஞ்சம் உங்களோட மனசு நல்ல ஒரு கொஞ்சம் சுத்தமாயிட்டது. ஒ- ஒப்புரவு செய்யக்குள்ள உங்களுக்கு புகழ் எல்லாம் வரும். அ- ஒரு ஒரு நோக்கத்தோட ஒரு நோக்கம் வந்ததல்லோ, அதை பொதுவா பொதுவுல சொல்றேன்.
ஓ டீச்சர்.
பிறகு அது கொஞ்சம் உங்களோட மனசு டெவலப் பண்ணினோடனே ஈகை. ஈகைன்றைக்கு என்ன, தனியொரு ஆளுக்கு கொடுக்குறீங்கள், எ- எங்களுக்கு மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க நல்லது செய்வோம்னு சொல்லித்தான் செய்யறது
ஈகை.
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 ஆனா அது எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதால எங்களுக்கு வர்ற பிரசாதம் என்ன பலன்?
புகழ்.
புகழ்.
புகழ். இப்ப அந்த புகழ் வந்துட்டுது. புகழ் வந்தா பிறகு எங்களுக்கு அடுத்ததாக வர வேண்டியது அருள். இப்ப என்னண்டா பூ இது நாங்கள் எல்லாருக்கும் பொதுவா ஈகை ஒப்புரவெல்லாம் செய்துட்டோம். செய்தோம்னா எங்களுக்கு மனசுல இப்ப அஹ், நான் தனியா எங்களோட ஃபேமிலிக்கு தான் ஒரு விஷயத்தை செய்யணும்ன்ற மனம் பாங்கு இப்ப இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம்? ஒப்புரவும் ஈகையும் எங்களோட குடும்பத்துக்கு கொடுக்குறோம்
இல்ல டீச்சர்.
இல்ல.
இல்ல.
அப்ப கொஞ்சம் குடும்பத்தை விட்டு வெளியில வந்துட்டோம். கொம்- கொஞ்சம் குடும்பத்தை விட்டு
வெளியில வந்துட்டோம்.
வெளியில வந்துட்டோம்.
வெளியில வந்துட்டோம். அதாவது என எனக்கு இல்ல, எனக்கு இப்ப ஒரு கதை சொல்லுவோம். அஹ் நீங்களும் சரி, சோபியும் சரி, எல்லாரும் சரி என்ன மாதிரி வந்துடும். அதுக்கு பேர் அருளுடைமை. இப்ப எங்களோட குடும்பத்துல உள்ள ஆக்கள மட்டும் அன்பு கொள்ளாமல் எங்களுக்கு தெரிஞ்சவே தெரியாதவே எல்லாரிலையும் செய்யற அன்புதான் அருளுடைமை. அப்ப இன்றைக்கு நாங்க படிக்க போறது
அருளுடைமை.
அருளுடைமை.
அருளுடைமை. அருளுடைமை எங்களுக்கு என்னத்தா எ- எந்த பக்குவத்தால் எங்களுக்கு வந்தது? ஒப்புரவு ஈகை செய்யறதால எங்களோட மனசு பக்குவப்பட்டது. சரியோ? எந்த ஒரு மனிதருக்கும் ரெண்டு விஷயம் இருக்கும் பிறந்த உடனே. நான், எனது என்ற ரெண்டு விஷயம் இருக்கு. சரியோ? அகங்காரம் மமகாரம் என்று சொல்றது ரெண்டு. நான் என்று சொல்றது இப்ப என்ன ஆறும் குறை சொல்லிக்கணும்னா எனக்கு கோபம் வந்துடும். சரியோ? அதுக்கு பேர் என்ன?
நான் என்ற அகங்காரம், என்ன ஒரு தரம் குறைய சொல்லப்படாது. இதுதான் முதலாவது ஒரு மனுஷருக்கு வர பிறந்த குழந்தைக்கு. அதுக்கு பிறந்த குழந்தைக்கு இது எந்த ஐபேட்னு தெரியுமா? அந்த பிள்ளைக்கு பிறந்த உடனே இல்ல.
இல்ல டீச்சர்.
அந்த பிள்ளை என்ன நினைக்கும், என்ன தூக்கம் இல்லை, என்ன ஒருத்தர் வந்து பார்க்காம ஒரு குழந்தை பிள்ளை என்றால் அந்த பிள்ளையை பார்த்து சிரிச்சு போகாம விட்டா அந்த பிள்ளை அழ தொடங்கிடும். அந்த பிள்ளை காரணம் என்ன? தான் தன்னை ஒரு தரம் கவனிக்கல. அப்ப அதுக்கு காரணம் என்ன? நான் என்ற ஒரு விஷயம். அது குழந்தையிலிருந்தே வருது. முழங்கிச்சு.
ஆம் டீச்சர்.
சரி, அடுத்தது என்னதுன்றது எத்தனை ஒப்ப வரும்? முன்னுக்கு வருமோ பிறகு வருமோ? அது ஒரு அஞ்சு வயதுக்கு பிறகுதான்
வரும்.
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 இது எந்த பொருள் நான் தரமாட்டேன் என்ற பொருள். சரியோ? இது ரெண்டும் தான் ஒரு மனுஷருக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குற விஷயம். எங்களோட துன்பங்களுக்கு எது எது காரணம்?
இந்த ரெண்டு விஷயம் நானும் எனது.
ஆம். ரெண்டு விஷயம்.
யோசிச்சு பாருங்க, ரெண்டு தானே பிரச்சனை இருக்கு.
ஆம்.
இப்ப எங்களுக்கு ஒரு தரில பிரச்சனை கோபம் வருதென்றால் ஒன்று என்ன வரும் அனிருத், என்ன டீச்சர் பேசி போடுறாங்கன்னா உங்களுக்கு அழுக வரும். அது நான் என்ற ஒரு விஷயம். சரியோ? அல்லது உங்களுக்கு கோபம் வரும். அனிருத் யாரு இவர் சின்னவர் என்ன பேரு தம்பிக்கு?
சயன்.
சயன். உங்களோட பென்சிலை வந்து ஓடி வந்து தட்டி பறிச்சா உங்களுக்கு கோபம் வரும். காரணம் என்ன? அது உங்களோட எனது பென்சில் எடுத்து போட்டாரு. இது ரெண்டாவது தான் சண்டை வருது, பிரச்சனை வருது. இப்ப இது என்ன செய்யறோம்டா, அதுல இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா விலகுறோம். நல்ல பண்பு வந்தோடனே விலகுறோம். அதுல நீங்கள் ஒப்புரவு ஈகையால எது எது விடுபட்டு போச்சு
ம்.
சொல்லுங்க? நான் விடுபட்டு போச்சோ எனது விடுபட்டு போச்சோ? ஈகை ஒப்புரவான
எனது.
கெட்டிக்காரன். ஏன் சொல்லுங்க பாப்போம்? என்ற பொருளை நாங்க மற்றவை கொடுக்கிறோம். என்ற குடும்பத்துக்கு இல்லாமல் சமுதாயத்துக்கு கஷ்டப்படுறவை கொடுக்கிறோம்.
மற்றவருக்கு கொடுக்கும்.
அப்ப முதலாவது விடுபட்டது எது?
எனது.
எனது. ஆனால் முதலாவதா வந்தது எது?
நான்.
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 காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இப்ப சொல்லுவோம், இப்ப இப்ப நீங்கள் ரெண்டு பொருளை போடுறீங்க. இப்ப இது இருக்கு, இது இது பேனை இருக்கு. பேனைக்கு ரெண்டு நான் கவர் போடுறேன்னு வச்சுக்கொள்வோம். முதலாவது கவர் பச்சை கவர் போட்டிருக்கிறேன், ரெண்டாவது கவர் சிவப்பு. கலர் முதலாவது அப்ப எதை போட்டிருப்பேன்?
பச்சை.
பச்சை.
பச்சை முதலாவது போட்டு நான். ரெண்டாவதா எதை போட்டு நான்?
சிவப்பு.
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 ஆனா கலட்டைக்கு எதை நான் கலட்டுவோம்?
சிவப்பு.
சிவப்பு தானே கலட்டுவோம். கடைசியா போட்டது தான் கலட்டுவோம்.
சிவப்பு.
ஆம்.
விளங்கிச்சோ? அதே போல முதலாவது உங்களுக்கு என்ன வந்தது?
நான்.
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 ரெண்டாவதா இது வந்தது?
எனது.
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 அப்ப நாங்க முதலாவதா கலட்ட வேண்டியது எது?
எனது.
என்ன?
எனது.
எனது.
ரெண்டாவதா கலட்ட வேண்டியது?
நான்.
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 உதாரணமா இல்லாத ஜக்கெட்டை போட்டு பார்க்கலாம். நீங்க ஜக்கெட்டை சுவெட்டரை போட்டுட்டு ஜக்கெட்டை போட்டுட்டு, அப்ப முதலாவதா இதை போட்டு நீங்கள்?
ஸ்வெட்டர்.
சுவெட்டர்.
Sweater.
ரெண்டாவதா போட்டது எது?
ஜாக்கெட்.
Jacket.
Jacket.
கலட்டேக்கு எதை கலட்டுறீங்க?
ஜாக்கெட்.
Jacket.
பிறகு என்னது கலட்டுறீங்க?
Jacket.
Sweater.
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 இதேதான் இதிலே. அப்ப எங்கட கூடாத பழக்கத்திலிருந்து ஒப்புரவும் ஈகையால எதை கலட்டி போட்டோம்?
எனது.
முழங்கி இருக்கோ? இது ஒரு லொஜிக்க முழங்கி இருக்கோ?
ம்.
ஆம் டீச்சர்.
ஆம்.
ஏனது. அப்ப இனிமே நாங்க கலட்ட வேண்டியது என்ன?
நான்.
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 அப்ப இன்னொரு தடவை உங்களுக்கு அன்பு வந்துட்டுதுண்டா எந்த பொருள் அந்த எங்களுக்கு என்ன பெருசா சொன்னவே அப்படின்னு எல்லாரும் அன்பு வரைக்குள்ள. இப்ப நீங்க அன்பு உங்கள அம்மா கூட அன்பு வச்சிருந்தா நீங்கள் அம்மா அம்மா உங்களை நீங்க பேசி போட்டான்னு சொல்லி போட்டு நீங்க நீங்கள் அம்மாவில அன்பு வச்சிருக்கிறீர்கள், அம்மா உங்களை அன்பு வச்சிருக்கிறா. நீங்கள் அம்மாவோட சண்டை பிடிச்சால் அம்மா உங்களை வெறுப்பாவோ?
இல்ல.
இல்லை டீச்சர்.
காரணம் என்ன? அன்பு இருக்கு. என்ன?
அன்பு.
ஆஹ் நான் அம்மா என்ன புள்ள பேசி போட்டான்னா அம்மா அப்படி கோபிப்பாங்க
இல்லை டீச்சர்.
இல்ல.
இல்ல.
அப்ப இந்த அருளால அருள் உள்ளவைக்கு நான் என்றது வராது. முளையில இப்ப அன் அன்பு அதிகம் அம்மா அம்மாவுக்கு உங்களை அதிகம் அன்பு இருக்கிறபடியா நீங்க எப்படித்தான் பேசினாலும் அம்மா என்ன செய்வா? நான் உன்னை பெத்தனா என்ன நீ பேசினியோ, என்னில அன்பு இல்லாம இருக்கிறியோ பேசுவா ஒரு கால்.
இல்ல.
இல்லை டீச்சர்.
இல்ல.
ஆனபடியா அந்த அருள் உள்ளவர்களுக்கு எது வராது? நான் என்றது வராது. அருள் உள்ளவர்களுக்கு எது வராது?
நான் வராது.
நான்.
நான் வராது.
நான் வராது. அப்ப நான் இல்லாம போகும் இந்த அருளால். விளங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
ஆம்.
அப்ப இந்த அருள் என்றது என்னன்னு சொல்லி சொன்னால் அன்பு அருள். அன்பிலிருந்து வந்ததுதான் இந்த அருள். அன்பு நாங்கள் யாரில் காட்டுறது அன்பு?
எல் எல்லாரும்.
நான்.
எங்களோட தொடர்பு உள்ளாக்களோட.
ம்.
சரியோ? எங்களோட குடும்பத்தில, எங்களோட சகோதரங்கள்ல, சிநேகிதரோட, என்னில நீங்கள் அன்பு வச்சிருந்தாலும் நான் உங்களை அன்பு வச்சிருந்தாலும் தொடர்பு உள்ளாக்களோட வச்சிருக்கிறது எது?
அன்பு.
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 எங்களுக்கு தெரியாத ஒரு ஆட்கள்ல ஆடு மாடு கோழி ரோட்டுல போற கஷ்டப்பட்ட வெயில வைக்கிறதுக்கு அதுக்கு என்ன பெயர்?
அன்பு.
அருள்.
அருள்.
ம்.
சரியோ? ஆடு மாடு எல்லாத்திலையும் நாங்க வைக்கிறது அருள்.
அருள்.
ம்.
அந்த அருள் இருந்தால் அந்த உயிர்களை நாங்கள் வதைக்க மாட்டோம், அன்புதான் கொள்வோம்.
முளையோ? அப்ப அந்த அருள் என்றது முக்கியம். அது எல்லாருக்கும் வருமோ இந்த அருள்?
இல்ல டீச்சர்.
இல்லை. அன்பு எல்லாரிடம் இருக்கும், அருள்
இருக்காது.
அருள் இந்த பக்குவம் அடைந்தவர்களிடம் மட்டும்தான் இருக்கும். முளையோ? அன்பு யாருடைய, அருள் யார்கிட்ட இருக்கும்?
பக்குவம் அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
மட்டும்தான் இருக்கும். எனவே இப்ப இனி கேளுங்கோ, முதலாவது குறள் சொல்றேன். முதலாவது குறள் என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னால், அஹ், எத்தனாவது அதிகாரம்?
இருபத்தி ஐந்தாவது அதிகாரம்.
இருபத்தைந்தாவது.
இருபத்தைந்தாவது அருள் அ- அ, அதிகாரம். என்ன பெயர்?
அருளுடைமை.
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 அருளுடைமை. அருள் என்றால் என்ன?
அருள்
எங்களுக்கு தெரியாதவர்கள் மீது
தெரியாதவர்களுக்கு
தெரியாதவர்களுக்கு
அன்பு காட்டுவது.
அன்பு காட்டுவது.
உதவி செய்வது.
அஹ், அன்பு காட்டுறது. அஹ், அன்- அஹ், அன்பு என்றது என்ன?
அன்பு.
எங்களோட உறவினர்கள், எங்களுக்கு தொடர்புள்ளவர்கள்
எங்களுக்கு தெரிந்த
தொடர்பு உள்ளவர்களிடம் காட்டுகின்ற அன்பு.
அன்பு காட்டுவது.
சரி, இப்ப முதலாவது குறளை சொல் கேள்- சொல்றேன் கேளுங்கோ. அருட்செல்வம் செல்வத்துட் செல்வம். அருட்செல்வம்
செல்வத்துள் செல்வம்.
செல்வம்.
செல்வத்துள் செல்வம். பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. முழங்கிச்சோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
இல்ல.
அருட்செல்வம் என்றது எது? அருட்செல்வம் இப்ப சொன்ன அருள், அருளுடைமை, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் என்று சொல்லி சொன்னால் நீங்க பொருளை நீங்கள் உழைச்செடுத்து போட்டு போடலாம். இந்த அருள் என்றது செல்வத்துக்குள்ள மிகுந்த ஸ்- உயர்ந்த சிறப்பான செல்வம். சரியோ? ஆனால் பொருட்செல்வம் என்றது எது? காசு, பணம், நகைகள் எல்லாம். அது பூரியார் கண்ணும் உள என்றால் என்ன? பூரியார் என்றால் என்ன?
கூர்
அறிவில்லாதார்கள், தீயவர்கள், எல்லார்கிட்டையும் பொருள் இருக்கும். பொருள் என்றால் என்ன? அவர்கள் பணக்காரராக இருக்கிறான். பணத்தை நாங்கள் உழைக்கிறதுக்கு அறிவு மட்டும்தான் தேவையோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
இல்லை. அப்ப அறிவு, அஹ், பொருள் என்றது யார்கிட்டையும் இருக்கலாம். அறிவு இல்லாத ஆட்கள்கிட்டையும் இருக்கலாம், தீயாக்கள்கிட்டையும் இருக்கலாம், ஆஹ் நல்ல பண்பில்லாத ஆட்கள்கிட்டையும் பணம் இருக்கலாம்.
இல்ல. ஆம்.
ஆனால் அருள் செல்வம் என்றது அந்த தீயவர்களிடம் இருக்குமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
அவைகள் எல்லாரிடம் அன்பு காட்டுவினமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
அது யாரிடம் மட்டும் இருக்கும்? உயர்ந்தவர்களிடம் மட்டும்தான் இருக்கும். அருள் செல்வம் யாரிடம் இருக்கும்?
உயர்ந்தவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு.
உயர்ந்தவர்களுக்கு மட்டும்.
பொருட் செல்வம் யார்கிட்டையும் காணப்படும்?
தீயவர்கள், அறிவில்லாதவர்கள்.
தீயவர்களுக்கும் நல்லவர்களுக்கும்.
ஆஹ் அறிவில்லாதவர்கள் என்று புத்தக படிப்பு நாங்க சொல்றது இல்லை. விளங்குதானே? அறிவில்லாதவர்கள் யாரை சொல்றது? மற்றவைகளை மதிக்க தெரியாமல், ஆஹ் உதவி செய்யாமல் இருக்கிறவை.
ஆம்.
சரியோ? அப்படி அதா- அதாவது இழிந்த குணம் உள்ளவர்களிடமும் பணம் இருக்கலாம். ஆனால் அருள் செல்வம்ன்றது
உய- உயர்ந்தவர்கள்ட்ட தான் இருக்கும்.
மட்டுமே இருக்கும்.
உயர்ந்தவர்களுக்கு மட்டுமே இருக்கும்.
சரி, அப்ப இதை திருப்பி சொல்றேன் கேளுங்கோ. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம். கஷ்டமும்
இல்ல டீச்சர்.
இல்ல.
இல்ல. அருள் செல்வம்ன்றது செல்வத்துள் செல்வம், செல்வங்களுக்குள்ள எல்லாத்திலையும் சிறந்த செல்வம். ஆனால் இதுல ஆனால் இல்லை, நான் சொல்றேன் உங்களுக்கு, பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. வளர்ந்ததுக்காக நான் ஆனால் சேர்த்தேன், நான் விளங்குச்சு.
ஆம்.
ஆம் டீச்சர்.
அப்ப அருட்செல்வம் செல்வத்துள்
செல்வம்.
செல்வம்.
செல்வம், பொருட்செல்வம்
பூரியார் கண்ணும் உள.
பூரியார்
உள உள. அப்ப நாங்கள் பணக்காரரா இருக்கிறோம், கோடீஸ்வரரா இருக்கிறோம் என்றால் பெருமை கொள்ளலாமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
யார் பெருமை கொள்ள வேணும்?
அ- அருள்
அரு- அருள் உள்ளவர்கள்.
ஆஹ் மற்ற உயிர்கள் மீது அன்பு இருந்து கருணை இருந்து இருக்கிறவைகளுக்கு தான் பெருமை கொள்ளணும்.
இருக்கிறவர்களுக்கு. அஹ்,
தெரியும். நீங்களும் தான் இப்ப ஒரு கதைக்கு சொ- அதாவது எங்களோட உறவினரோடய எங்களுக்கு பொறாமை மேபி சில பேருக்கு வரும். சரியோ? அன்பு இருந்தாலும் அது உண்மையான அன்பா இருக்காது. சரியோ? அ- அந்த இடத்துலயே அவர்கள் கருணை அன்புன்றது காட்டணும். விளங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
ம்,
ம். அப்ப இதுதான் எத்தனையாவது குறள்?
முதலாவது குறள்.
முதலாவது.
முதலாவது. இரண்டாவது கேளுங்கோ. நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க. நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க.
அருள் ஆள்க.
பல்லாற்றான் பல் ஆற்றான் பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க, பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை.
துணை.
துணை. ம். நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க என்றால் என்ன? நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க என்றால் என்ன?
அஹ் நல் அஹ் மற்றவர்களுக்கு நல்லா செஞ்சுட்டு அருள் அஹ்
அஹ் அதாவது நீங்க பல வழியிலும் ஆராய்ஞ்சு பார்த்து அருளைத்தான் நீங்க பி- பின்பற்றணும். இப்ப உங்களுக்கு விளங்குது என்ன? மற்றவர்களுக்கு செய்யறதால துன்பம், எங்களுக்கும் துன்பம். இப்ப நீங்கள் யோசிப்பாங்க, மற்றவர்களை துன்பப்படுத்துறதுல அஹ் எங்களுக்கும் துன்பம் அதுக்குள்ள வருது இல்லையோ? இப்ப உ- இவன் ஒரு ஆட்டுல மாட்டுல பசுவில அஹ் ஒரு நாயில பூனையில அன்பு காட்டி பாருங்க, உங்களோட மனசுல என்ன இருக்கும்? ஒரு சந்தோஷம், ஒரு தூய்மை தெரியும்.
சந்தோஷம்.
அதைத்தான் சொல்லப்படுது, நல்லாற்றான் நாடி அருளாள்க என்றால் என்ன? நல்லாற்றான் நல்ல வடிவா ஆராய்ஞ்சு பார்த்து அருளைத்தான் நீங்கள் கடைப்பிடியுங்கள். அருளாள்க. பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. நீங்கள் பல வழியா ஆராய்ஞ்சு பார்த்தாலும் எது உங்களுக்கு துணையா வரும் கடைசியா?
அருள்.
அருள் தான் உங்களுக்கு துணையா இருக்கு. அருள்தான்
எங்களுக்கு
துணையாயிருக்கும்.
துணையா இருக்கும். அப்ப நல்லாற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை.
அஃதே துணை.
துணை.
ம், ஏ அது என்ன வடிவா நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்க, பார்த்து அதின் தெளிவில நீங்கள் என்னத்தை சொல்லப்படுது? அருளைத்தான் நீங்கள் பின்பற்றுங்கோ.
கடை ம்.
ம், ஏன் அது பல வழியில உங்களுக்கு துணையாக
இருக்கும்.
இருக்கும்.
இருக்கும். சரியோ? பல்லாற்றான் தேரினும்
அஃதே துணை.
ஆஹ் பல்லாற்றான் பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றான் நாடி
அருளாள்க.
ஓகே.
அருளாக.
ம் பல்லாற்றான்
தேரினும் அஃதே துணை.
தேரினும் அஃதே துணை.
அஃதே துணை. அப்ப ரெண்டு உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
ஓ.
அருள் பெரிய உயர்ந்தவர்களிடம் மட்டும்தான் காணப்படும். உயர்ந்தவர்கள் என்றது யார்? நல்ல பண்புள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள். அறிவுன்றது பண்பு தெரிஞ்சவை தான் அறிவுள்ளவர்கள். என்ன
ஆம் டீச்சர்.
ஓம்.
சயின்ஸ் தெரிஞ்சா போல அறிவுள்ளவர் என்று சொல்லிடலாம். முழங்குது. ஒரு டாக்டர், நல்ல டாக்டர் படிச்சு வந்திருக்கிறார்.
ம்.
ஒரு கஷ்டப்பட்டவருக்கு அவர் மருந்து செய்யலை என்றால் அவர் அறிவுள்ளவர் என்று எடுத்துக்கொள்ளலாம் அந்த டாக்டரை?
இல்ல டீச்சர்.
இல்ல.
இல்ல. ம் சொல்லுங்க.
அருள் நல்லவர்களிடத்தான் இருக்கும். பொருள் வந்து தீயவர்களிடம் மட்டும்தான் இருக்கும்.
நோ, தீயவர்களிடமும் பொருள் காணப்படும்.
தீயவர்களிடமும் பொருள் காணப்படும்.
ஆனால் அருள் என்றது மேல் சுப்பீரியர், அங்கதான் இருக்கும்.
ஓ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
பாய்.
Bye teacher.
பாய்.